ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். இன்னைக்கு என்ன போதிக்கிறாங்க? நீங்கள் என்ன வேணுமோ அதை உள்ளத்தில் வச்சுக்கோங்க, அதை கற்பனையாக நினைங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கிடைக்கல, அதையே நினச்சிட்டு இருங்க, உங்களுக்கு வந்துடும் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? உள்ளத்தில் எதை வைக்கணுமா? நீங்கள் எதை வாழ்க்கையில் செழிப்பாய் வாழ போறீங்களோ, வாழணும்னு நினைக்கிறீங்களோ, எது வேணுமோ அதை நினச்சிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அது வந்துடும் அப்படின்னு ஊழியக்காரன் சொல்கிறாங்க. நான் சொல்லலை. உலகின் மீதோ எதன் மீதோ அன்பு வைக்காத, உன்மேல் பிதாவின் அன்பு இருக்காதுன்னு சொல்லிட்டாரு. நீ உள்ளத்துல எதையுமே வைக்காத. மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாக இருக்குது. ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய், மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் இருக்கிறது. ஆவி உலகத்துக்கு விரோதமாய், உலகம் ஆவிக்கு விரோதமாய் இருக்கிறது. உனக்கு என்ன தேவைன்னு அறிந்தவர் தேவையை கொடுப்பார். நீ பிறருக்கு செய்வதற்கு என்ன இருப்பதனால தேவைக்கு மேலே கொடுப்பார். ஆமாம். எதுக்கு தேவைக்கு மேலே கொடுக்குறாரு? அவங்க நாலு பேர் செய்வாங்க. ஏன் தேவைக்கு மேலே கொடுக்கறதில்ல? அவங்க கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. பைசலா தேவைக்கு மேலே கொடுப்பார். நாலு பேர் நல்லது செய்யறதுக்கு என்ன இருக்கா, அவங்க தேவைக்கு மேலே கொடுப்பார். கோடிகளை அள்ளி கொடுக்க மாட்டார். ஆண்டவரை நம்பி இருக்கிறியா, நீ கொஞ்சமாக ஆண்டவருக்கு செய்துட்டு இருக்கியா, இந்தா கொஞ்சம் வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்ய, எந்த அளவால் அழைப்பீர்களோ அதே அழைப்பு போடணும். நீ எப்படியா அப்பா நூறு தினையாய் கொடுத்தா நூறு தினையாய் வருன்றார். துன்பங்கள் கூட என்ன வருமா? ஏன்னா அந்த நூறு தினையாக வந்ததை வச்சுக்கிட்டா துன்பங்கள் கூட. நூறு தினையாக வந்ததை தேவையானதை வச்சுக்கிட்டு தேவைக்கு மேலே கொடுத்துட்டா அந்த துன்பங்கள் மறைஞ்சு போகும். ஆமே. அப்போ கொடுக்கிறவங்களாக இருக்கிற சிந்தை உள்ளவர்களாக இருக்கணும். குடிசையில் இருந்தாலும் கொடுக்கிறவங்களா இருக்கணும், வானத்தில் கோடீஸ்வரன் கொடுக்குறோம். கொடுக்குற சிந்தை உள்ளவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. வாங்குற சிந்தை கோடீஸ்வரன் கூட வறுமையில் வந்துடுவான். வாங்கிட்டே இருக்குன்னு நினச்சான்னு வச்சுங்களேன், அவன் பல கோடீஸ்வரனாக இருப்பான், ஆனால் வறுமைக்கு வந்துடுவான். கொடுக்கணுன்னே நினச்சிட்டு இருக்கான் பாருங்க, அவன் வறுமையில் இருப்பான், ஆனால் அவனுடைய ஆசீர்வாதம் பெருகிட்டே போகும். இதுதான் பைபிள் சொல்லியிருக்கு. ஆனால் உள்ளத்திலேயே வச்சு நினச்சிக்கிட்டு இருக்காத, நீ இயேசுவே உள்ளத்தில் வச்சுக்க, அப்பா பிதாவையே உள்ளத்தில் வச்சுக்க. ஆமென்.
நாங்கள் செல்வந்தர்கள், நாங்கள் வறியவர்கள் அல்ல அப்படின்னு சொல்றீங்க. எங்க இருக்கு? லவோதிக்கேயா சபையில் வெளிப்பாடு மூணு பதினாறுல இருக்கு. அச்சரா, நீ வறியவன், நீ இறங்கத்தக்க அற்றவன், நீ நிர்வாணி. செல்வத்தையே நினச்சிட்டா இருக்க, பணத்தையே நினச்சிட்டா இருக்கிற, உலகத்தையே நினச்சிக்கிட்டா இருக்கிற, அது வந்துடும் இது வந்துடும் அது வந்துடணும் இது வந்துடும் அப்படியே நினச்சிக்கிட்டா இருக்க, நீ நிர்வாணி. நான் யார் உள்ளத்தை திறந்து கொடுப்பேன் அவருடைய உள்ளத்தில் விருந்துண்பேன். நீ வேற எதையும் நினைச்சின்னா நான் வரமாட்டேன், கதவை அடைச்சிரும். நீ எதையும் நினைக்காம தூக்கி போடு, நான் உள்ளத்தில் வருவேன், உனக்கு தேவையை தருவேன், தேவைக்கு மேலையும் தருவேன். பிரைஸ் சொல்ல போதுமன்ற மனமே பொன் செய்யும் வாழ்க்கை அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. போதுமென்று இருங்கள், உன்னை நான் கைவிடவும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஆமே. எபிரேயர் பதிமூணு அஞ்சுல சொல்றார், போதுமென்று இருங்கள், போதும், இருக்கிறது போதும், கூட சேர்ந்தா சேரட்டும், சேரலான்னு போகட்டும், போதும். இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கறதுல என்ன ஆவி? வஞ்சிக்கிற ஆவி, விசுவாச குலைச்சலின் ஆவி, தேவனை வெளியே ஏற்றுற ஆவி, சில வழிபாடின் ஆவி. இதுக்கு தான் கேத்தலின் வெளியே வந்தாங்க, இதுக்கு தான் புரொட்டஸ்டன்ட்ல வெளியே வந்து இந்த பெண்டிகா சபையில் சேர்ந்தாங்க. இன்னைக்கு பெரிய ஆவி, பெரிய சிலை வழிபாடு எங்க இருக்கு? உள்ளத்தில் நுழைத்துறது இந்த போதனைகள். செழிப்பு செழிப்பு செழிப்புன்னு சபைக்கு வந்து ஜனங்கள் செழிப்பானாங்களோ ஆகலையோ, இதை சொல்லி ஏமாத்தணும் செழிப்பாக இருக்கான். உண்மையான ஊழியக்காரர்கள் செழிப்பாகலை, அவர்கள் எப்போதும் நம்மள மாதிரி தான் இருக்காங்க. எப்படி மக்களை ஏமாற்றி செழிப்பு செழிப்புன்னு சொன்னானோ அவன் செழிப்பாக இருக்கிறான். ஜனங்கள் ஏமாந்து கொடுத்து செழிப்பாக இருக்கிறாங்க. அவர்கள் வஞ்சிக்கிற ஊழியக்காரர்கள், போலி ஊழியக்காரர்கள், கள்ள கிறிஸ்துகள். ஆனால் ஜனங்களும் எங்க மயங்கி போயிருக்கிறார்கள்? இந்த மிஸ்மரிசம் போதனையில் மயங்கி போயிருக்கிறார்கள். ஓடுறார்கள், சண்டே ஆயிட்டாங்க, ஓடி உட்கார தயாரா இருக்கிறாங்க. அவங்க ஆஃப் அன் அவர் முன்னால போய் உட்கார்றாங்க. இந்த கள்ள ஊதிய ஊழியட்ட போற ஜனங்கள் விரை விரைவாய் போறாங்க, வேகமா போறாங்க, சரியா போறாங்க, இடைவிடாமல் போறாங்க. ஏன்னா அந்த கள்ள போதனை, வஞ்சனை, வா அந்த நயம் போதனையை ஆசைப்பட்டு போறாங்க. ஏன்னா உள்ளத்துல ஏதாவது நுழைத்திடுவார். போன வாரம் நுழைத்திட்டார்ல உனக்குள்ள, நான் உள்ளே இருக்கிறேன்ல பிசாசு சொல்லுது. ஆனா அவங்களுக்கு தெரியாது. வா வா சீக்கிரம் போவோம், அதோட பெருசா உள்ள வைப்பாரு. ஆக மொத்தம் இயேசு மட்டும் உன்கிட்ட வரமாட்டார், நான் இருப்பேன், நீ வேற ஊழியத்துக்கு போயிடாத, இந்த ஊழியத்துக்கு போ, நாலு பேரை கூட்டு போ. பாருங்க, நான் போனேன்னா கார் வாங்கிட்டேன், நான் போனேன்னா வீடு வாங்கிட்டேன், நான் போனேன்னா எனக்கு அப்படி செழிப்பு வந்துச்சு. ஒருத்தன் சொன்ன ஒம்பது பேர், ஐயோ நானும் வர்றேங்க.
போகிறாங்க, கார் காராக இருக்குது. கார் இருக்கலாம், அவனுக்கு சொத்து இருக்கலாம், நிம்மதி இருக்கா, அமைதி இருக்கா, சமாதானம் இருக்கா, சந்தோஷம் இருக்கா, பிளவு இருக்கா, பிரிவு இருக்கா?
எல்லாமே இருக்காங்க.
டைவர்ஸ் இருக்கு, வீடுகளில் டைவர்ஸ் இருக்கு, பிசாசு உட்கார்ந்து இருக்கு, நோய், கொள்ளை நோய், கேன்சர் நோய் உட்கார்ந்து இருக்கு. இது அவங்க கிடைச்ச செழிப்பு. ஆமாம், அழிவின் பாதையை நோக்கி போகுது. பிள்ளை எப்படி இருக்கு? குடிகாரனா இருக்கான், போதை. இப்படி நாட்கள் நெருங்கிக்கிட்டே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. என்ன உபதேசங்கள்? தேவனுக்கு பிரியமில்லாத உபதேசங்கள். ஜனங்களும் அதை விரும்புகிறார்கள். அவர் போட்டிருக்க கோட்டை பார்த்தோன்னே, அவர் அந்த கோட்டை கழட்டிட்டு வந்தாருன்னா அடுத்த வாரம் போகலாமான்னு நினைப்பாங்க. அவர் கார் இல்லாமல் வந்தாருன்னா அடுத்த வாரம் போகலாமான்னு நினைப்பாங்க. அவர் ஃப்ளைட்டையும் கோட்டையும் அவருடைய ஷூட்டையும் அவருடைய டையையும் அவர் வச்சிருக்கிற அந்த பிரமாண்டமான பில்டிங்கையும் பார்த்து ஜனங்கள் ஓடி அமர்றார்கள். பில்டிங்காக போகிறாங்க, அந்த இடத்த பார்த்து ஓடுறாங்க. இப்படித்தான் நிறைய இடத்துல ஓடிட்டு இருக்காங்க. அதுக்காக மாயை உலகம் மாயை போச்சு. நான் முஸ்லீமே தீர்ப்பிடுறோம், இந்துக்களை தீர்ப்பிடுறோம், பரலோகத்துக்கு போக மாட்டாங்க ஏசு நம்மளன்னு. அவன் ஜாவர நேரத்தில் யாராவது போய் ரட்சிப்பு கொடுத்து அவங்க பரலோகம் போய் சேர்ந்துருவாங்க. யாரெல்லாம் போக மாட்டேன்னு நினச்சிட்டு அவன் கடைசி நேரத்தில் மருத்துவமனையில் யாராவது ஜெபம் பண்ணி, டாக்டர் கூட ஜெபம் பண்ணி அவன் பரலோகத்துக்கு போயிடுவான், நர்ஸு கூட ஜெபம் பண்ணி அவன் பரலோகத்துக்கு போயிடுவான். நீ ஜீவனும் ஆவியும் கொடுக்கிற ஊழியக்கார்ட்ட போ, ஜீவனும் ஆவியுமான ஊழியக்கார்ட்ட போய் பெற்றுக்க. எல்லா ஊழியட்டையும் இல்லை. பிலிப்பு போனார் சமாரியாவுக்கு, ஆவியை கொடுக்க முடியல, ஆனாலும் ஆவியை பெற்றவர். யோவானும் பேதுருவும் போனாங்க, ஆவியை கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஊழியம் அன்னைக்கே இருந்தது. இன்னைக்கு எந்த ஊழியமே தெரியல. ஆவியை பெற்றவர்கள் மாம்சத்தை வென்றவர்கள், மாம்சத்தை வெல்லும்படி போதிக்கிறவர்கள். Praise the Lord, ஹalleluya. தேவனுக்கு பிரியமானதே போதிக்கிறவன். மனிதனுக்கு பிரியமான நான் போதிக்கிறவனா, நான் தேவனுக்கு பிரியமானதே போதிக்கிறவனா? பவுல் கேட்கிறாரு, பேதுரு கேட்கிறாரு, யாக்கோபு கேட்கிறாரு. எல்லா திருமணத்தையும் பாருங்க, நாங்கள் மனிதனுக்கு பிரியமானதை போதிக்க மாட்டோம், தேவனுக்கு பிரியமானதை போதிப்போம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே யாருடைய போதனை? மனிதனுக்கு பிரியமானதை போதிக்கிறவர்கள். மனிதனுக்கு பிரியமானதை போதிக்காதுன்னு சொல்றாரு. நீ போதிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் சொல்றாரு. ஏன்னா அவங்க பரலோகம் வந்து சேர மாட்டாங்க, அவங்க ஜீவனை ஆவியும் பெற மாட்டாங்க. நீ அவனுக்கு ஆறுதல் சொல்லலாம், அது தனிப்பட்ட வீட்டில் போய் சொல்லு, அவன் கஷ்டத்துக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வா. நீ சத்தியம் சத்தியமாக சொல்லு, அது அவனுக்கு விடுதலை ஆறுதல். நீ நயமா சொன்னதெல்லாம் அவன் மாறுறதில்லை, அது அவனுக்கு விடுதலை கிடைக்கிறது இல்லை. ஆனால் நீ ஆறுதல் சொன்னது போல இருக்கும், அவன் வாழ்க்கையை சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான். எது ஆறுதல்?
பேசுவது ஆறுதல் இல்லை, ஆவியான் கொடுக்குற விடுதலை தான் ஆறுதல். நிறையா பேர் நினச்சிட்டாங்க ஊழியக்காரர் அப்படியே நயமாக பேசுனா அவங்களுக்கு ஆறுதலாகி விடுதலை கிடைச்சிடணும். ஆவியான் சொல்றாரு, இந்த ஆறுதலை நீ பேச வேண்டாம், விடுதலை கொடுக்குறது ஆறுதல் கொடுக்குறது நான், நீ என்ன கொடுக்குறதுல கருத்தாயிரு. உனக்கு என்ன கொடுக்குறத விட்டுட்டு நீ ஒன்றை கொடுக்குறதுல கருத்தா இருக்கிற. ஆறுதலாக பேசுவாங்க, ஐயோ அருமையான எங்கள் ஊழியக்காரன். ஊழியக்கார போடுறதுக்கும் ஐயா ஆண்டவரை புகழ்ந்துட்டு போ. Praise the Lord, ஹல்லேலூயா. அப்போ எது உண்மையான ஆறுதல், உண்மையான விடுதலை எதுனா, உள்ளம் குத்துண்டபாடி சொல்லுகிற ஊழியக்காரன் தான் உண்மையான ஆறுதலையும் உண்மையான விடுதலையும் கொடுக்குறாங்க. நயமாய் பேசுகிற ஊழியக்காரர் ஆறுதலை போல பேசுனாலும் அதுதான் சொல்றார், சபிக்கப்பட்ட ஊழியம், சபிக்கப்பட்ட வார்த்தைன்றார். புகையை போல மறைந்து போகும், புகையை போல மறைந்து போகிற நாட்கள். நான் பல தடவை சொல்லியிருப்பேன், அஞ்சு வயசுல ஸ்கூலில் சேர்த்தா இருபத்தஞ்சு வயசாயிரும் வேலை கிடைக்கிறதுக்கு. அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்து எல்லாம் முடிஞ்சு இருபத்தஞ்சி வயசில் வந்து வேலை செஞ்சால் அறுபது வயசில் கழுத்தை பிடிச்சி வீட்டுக்கு போடான்னு வெட்டி விட்டுருவோம். முப்பத்தஞ்சு வருஷம் தான் வேலை செய்ய முடியும் இல்லையா? முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இருபத் இருபது வருஷம் கஷ்டப்படணும். சரி, நாற்பது வருஷம் வச்சுக்கோங்க, டபுள். இவ்வளோதான் புகையை போல் மறைந்து போகிற நாட்கள் தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். பரலோக ராஜ்யம் சேர்வதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்? அதுக்கு ஆறு நாள் ஸ்கூலுக்கு போகணும். இந்த அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு வரைக்கும் சாப்பிட்றதுக்கு தான் ஆறு நாள் வேலை செய்யணும். ஆனால் நித்தியமாக இருக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஜெபத்துக்கு போகிறோம், எவ்வளோ நேரம் ஜெபத்தில் இருக்கிறோம், எவ்வளோ உழைக்கிறோம் அதுக்காக? ஆ இந்த எண்பது வருஷத்தில் முடிஞ்சு போகிறதுக்கு ஆறு நாள் உழைக்கணும், ஆறு நாள் சாப்பிடணும், ஆறு நாள் நாற்பது வருஷம் வேலை செய்யறதுக்கு இருபது வருஷம் படிக்கணும். இதுதான் மனுஷனுடைய கண்ணும் கருத்தும் கவலையும் பாரமாக இருக்குது. அடுத்த நாள் இது புகையை போல் மறைஞ்சு போய், இதுதானே உன் யோசனையிலே இருக்குது, உன் சிந்தையிலே இருக்குது. இதுதான் ஒரு நொடி போல் மறைஞ்சு போகிற நாட்கள். முன்காலத்து நிகழ்ச்சியும் சிந்திக்காத, நீ நீ வரப்போகிறதையும் சிந்திக்காத, என்னையே சிந்தி, பரலோகத்தையும் சிந்தி, சத்தியத்தையே சிந்தி. உனக்கு பாட்டுக்கு ஏதாவது நல்லது நடந்துருக்கும். இது வரைக்கும் சாப்பிடாமே செத்து போனேன், இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்து நீ கெட்டு போனேன். வாடகை யார் கொடுத்தது? நான் தான் கொடுத்தேன். உனக்கு சாப்பாடு யார் கொடுத்தது? நான் தான் கொடுத்தேன். நீ படித்தது யார்? நான் தான் கொடுத்தேன். ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறது? நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டு சேர்த்தேன், நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்தேன், நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன், நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், எல்லாம் நான் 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 சொல்கிறோம். எல்லாரும் அப்படி தானே சொல்கிறோம். யாராவது ஆண்டவருக்கு எனக்கு வந்து இதை கொடுத்தான்னு சொல்கிறதே இல்லை. என் க வீட்டுக்காரரு கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்தாரு, எங்கள் என் பையன் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்தாரு, அப்படி தான் நம்ம எங்கள் தாத்தா சொத்தை சேர்த்து வச்சுட்டு போனார் அப்படி தானே சொல்கிறோம். இந்த ஆண்டவர் கொடுத்தான்னு சொல்கிறோமா? சார் அதில் ஒன்று வண்டியும். ஆனால் ஒன்றுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வாழ்க்கை துன்பம் மேலே துன்பம் வந்தான் வந்தானா அவன் கும்பிட்ட சாமியெல்லாம் விட்டுருவான்.
அவனையும் விட்டுருவான், கணவனையும் விட்டுருவான், மனைவி விட்டுருவான், தான் பிள்ளையும் விட்டுருவான், எல்லாத்தையும் விட்டுருவான். பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் இந்த கடவுள் ஏன் இப்படி தான் பண்றாருவான். எல்லாத்துக்கும் உனக்கு தீமை யாவும் ஒன்னால வந்தது. மனுஷன் அதை நினைக்கிறதே இல்லை. எனக்கு வந்த தீமைக்கெல்லாம் காரணம் நான், எங்க அப்பா அம்மா, எங்க முன்னோர்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. நான் வழிபட்ட சாமி, அதனால எனக்கு வந்த தீமை நினைக்கிறது இல்லை. அது கடவுள் பெறப்படுறது. நன்மை வந்து அவங்களுக்கு வந்ததெல்லாம் நான் நான் என் வீட்டுக்காரர், என் பிள்ளை, என் சொந்தம், எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டு, அதெல்லாம் ஒன்னாலே வரல, உன் குடும்பத்தினால வரல, தேவனால வந்தது. ஏதோ மேலே வச்சு இறக்கம். பிரைஸ் சொல்ல மனுஷன் பூரா பாருங்க, அதை கடவுள்னு வார்த்தை சொல்ல மாட்டான், இயேசுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆமென், ஆமென்.